வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கடகராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கடகராசி நண்பர்களுக்கான இந்த ஜூலை மாதத்திற்கான கிரகநிலை, நிதிநிலை, வேலை வாய்ப்பு, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதம் இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பாக வழிநடத்துறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பிரித்து அற்புதமாக நாம் இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கிறேங்க. முதல்ல கிரகநிலை எப்படின்னு பார்த்தா ராசிக்கு எட்டாவது வீட்டில் சனி பகவான், பன்னெண்டில் சூரிய பகவான் சுக்கிரன் இருக்கிறாங்க. ஒன்றில் சுக்கிரன், குரு பகவானின் பார்வை பத்தில் இருக்குது. புதன் ஏழில், செவ்வாய் தன் சொந்த ராசியான பத்தில் வந்து இருக்கிறாருங்க. இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரகநிலை இந்த மாதிரி இருக்குது. இந்த கிரக நிலையில் கடகராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த ஜூலை மாதத்தில் கிடைக்க போகுது? இப்போ வந்து அஷ்டம சனி வேறு நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிற ஒரு நிலையம் இருக்கிறனால உங்களுக்கு இன்னுமே சிரமத்தை ஏற்படுத்துமா அல்லது வந்துட்டு ஓரளவுக்கு பெட்டராக இருக்குமா அப்படிங்கிறது நீங்கள் நான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தினுடைய நிலைமை எப்படின்னு பார்த்தா கிரக நிலைகளை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலுமே சனி வக்கர பயிற்சி அப்படிங்கக்கூடிய நிகழ்வு நடக்கிறதுனால ஒரு பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலைமை தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி தான். கடகராசிக்கு செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியில் இருக்கிறனால வேலைக்கு போகிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, உற்பத்தி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே நடுநிலையான வருமானத்தையும் அதே நேரத்தில் கடின உழைப்பின் மூலமாக உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் தருவார். அதே போல் ஆஃபீஸில் டீம் ஹெட்டாக வந்து உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும். குடும்பத்தில் அதோட வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அனைவரையும் வந்து கவரக்கூடிய மனிதராக நீங்கள் இருப்பீங்க. ஆஃபீஸில் உங்களுக்கான பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு சொல்லி இந்த மாதம் வந்து களைகட்டுன்னே சொல்லலாம். வேலை சார்ந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து இந்த மாதம் கிடைக்க போகுது. எட்டாம் வீட்டில் வக்கரமடைந்த சனி பகவான் தொழிலில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்து இந்த மாதம் ஏற்படுத்த போகிறதில்ல. வியாபாரம் நல்லா இருக்கும். ஆனால் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே பல முறை சிந்திச்சு நீங்கள் முடிவு எடுக்க வேணும். அதுவும் வந்து பெரிய முடிவு வந்து இந்த மாதம் எடுக்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஸோ அவசரப்பட்டு எடுத்த முடிவுகள் வந்து இது வரைக்கும் எவ்வளோ தப்பாக போச்சோ அதே மாதிரி இனிமேல் வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. நம்மளுடைய வீர தீர செயல்கள் அப்படிங்கிறத வந்துட்டு அது வந்து நம்ம விளையாடுற காலத்தில் அது ஓகே. ஆனால் லைஃப்னு வந்ததுக்கப்புறம் இதெல்லாமே வந்து செட் ஆகாததுனால கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. மாணவர்களை பொறுத்தவரை ஐந்தாம் வீட்டை பார்க்கும் தெய்வ குருவான குரு பகவான் மாணவர்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்க போகிறாருங்க. படிப்பில் வந்து ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்துவார். கவனம் அதிகமாகும். படித்த படிப்பு வந்து மைண்டில் சூப்பராக நிற்கும். ஸ்கூலில் மதிப்பு உயரும். உங்களுடைய நட்பு வட்டம் பெரிய அளவில் டெவலப் ஆகும். நண்பர்கள்ட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும்.
இன்னும் கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனத்தை தளர்த்தி நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா உங்களால் இந்த மாதம் பெரிய அளவில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மாணவர்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதம் குடும்பம் மற்றும் திருமணத்தினுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, மாத தொடக்கத்தில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து மாறுறாருங்க. இந்த நிலை குடும்பத்துடன் வெளியூர் வெளிமாநிலம் சார்ந்து தொழில் சார்ந்தோ அல்லது வந்து ஆன்மீக சுற்றுலா மாதிரியோ ஒரு டூர் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்கிறதுனால ஸோ ஜாலியாக போயிட்டு வாங்க. ஒரு மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தினுடைய சூழ்நிலை சூப்பராக இருக்குங்க. திருமண வாழ்வில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான நிகழ்ச்சிகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் யார் பெரியவர் அப்படிங்கக்கூடிய ஈகோவை தவிர்ப்பது குடும்ப உறவுக்கு நல்லது அப்படிங்கிறனால அந்த தலைக்கணம்னு சொல்லக்கூடிய அந்த ஈகோவை வந்து தயவு செஞ்சு நீக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் வரைக்கும் இந்த அஷ்டம சனியினுடைய காலம் இருக்கிறனால அதை முடிகிற வரைக்கும் உங்களுடைய பேச்சில் செயலில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நட்பு ரீதியாக குடும்பத்தில் வரக்கூடிய மூன்றாம் நபரின் தலையீட்டால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறத தவிர்க்க முடியாத இருக்கிறதுனால ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால அஷ்டம சனி திசையில் சனி வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலம் ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறனால திருமணத்திற்கு வரன் தேடுவது, பேச்சுவார்த்தை, இந்த நிச்சயம் பண்ணுறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனால் திருமணம் அப்படின்னு வந்துட்டாவே ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு இந்த சனி திசை நடக்கும் காலத்தில் கொஞ்சம் பார்த்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசரப்பட வேணாம். இந்த மாதம் நிதி நிலை எப்படின்னு பார்த்தா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் நல்லா இருக்கும். வருமானம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால அதிக செலவுகள் வந்து செய்ய வேணாம். தேவையில்லாத நீங்கள் செலவு செய்ய வேணாம். சேமிப்பில் வந்து கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னும் அஷ்டம சனி முடியல அப்படிங்கிறத ஒவ்வொரு செகண்டுமே நீங்கள் மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் அழகாக நீங்கள் கடந்து வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்யக்கூடிய தொழிலையும் சரி, நீங்கள் பாற்றக்கூடிய வியாபாரம், சொந்த தொழில் எல்லாத்துலேயுமே வந்து ஓரளவு அப்படிங்கிறத விட சூப்பராகவே இந்த மாதம் வந்து வருமானம் வந்து நல்லாயிருக்கும். பணம் பல வழிகளில் பல வகைகளில் உங்களுக்கு வந்து கையை நிரப்பும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நிறையா பணம் வருது அப்படின்னு சொல்லி போட்டு இனிமேல் இந்த வருமானம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தைரியமாக நீங்கள் செலவு பண்ண வேணாம். சேமிப்பில் வந்து நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் வேலை மற்றும் குடும்ப சூழ்நிலையும் நல்லா இருக்கும். ஆரோக்கியம் மட்டும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலுமே வேலை, வியாபாரம், வருமானம் நல்லபடியாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஷ்டம சனி நடக்கிறதுனால குடும்பத்தில் நட்பில் சின்ன சின்னதாக உங்களுக்கு அவப்பெயர் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். அப்படிங்கிறனால பெண்கள் வந்து பேச்சில் கவனமாக இருக்கணும். போகிற பக்கம் வர பக்கம் உறவினர்கள்ட்ட கவனமாக பேசுகிறது, அனுசரித்து போகிறது இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கு அது வழி செய்யும். அதே போல் வருமானம் நல்லா வருது அப்படின்னு சொல்லி போட்டு தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்கள் செய்யாதீங்க, அதை வந்து குறைச்சிக்குங்க. இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் எவ்வளவு தான் சொத்து சேர்ந்தாலுமே நிம்மதி அப்படிங்கிற ஒன்று வந்து பணம் காசு தரப்போகிறதில்ல. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற பழமொழி வந்து பொதுவாகவே எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை நடத்தணும். ஏன்னா உணவு விஷயத்தில் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் வேணும். அலைச்சல் காரணமாக நிறைய அசதிகள் வரும். அதுக்கு தேவையான ஓய்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படிங்கிறது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி காலநிலைக்கு தகுந்த மாதிரி நிறையா வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த முறையான மருத்துவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்த்துட்டா பெரிய வியாதியாக மாறாது. அப்படிங்கிறனால ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பணம் சார்ந்த விஷயங்களையும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஓவராலாக உங்கள் உடம்புக்கு நல்லதுங்கிறனால தெளிவாக இருங்க, கவனமாக இருங்க, ஓய்வு நல்லா எடுங்க, தண்ணி நல்லா குடிங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலுமே அப்பப்போ மருத்துவம் பார்த்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கங்க. இந்த மாதத்தை இன்னும் முன் சிறப்பான மாதமாக மாற்றுறதுக்கு என்ன வழிபாடு செஞ்சால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் எள் தீபம் போட்டு சனி பகவான் வழிபாடு செய்கிறது, அதே போல் வெற்றிலை மாலை கொடுத்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையை வளர்த்தும். அதே போல் தொழிலில் இருந்த தடை, பண வரவில் இருந்த தடை, மன தெளிவில் இருந்த தடையெல்லாம் விலகி ஒரு அற்புதமான தெளிவு அப்படிங்கிறது அந்த புத்திக்கு கிடைக்குங்கிறனால இந்த ரெண்டு வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இந்த ஜூலை மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பார்த்தா, ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்கிறது, அதே போல் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பரிகாரம் என்ன செய்யும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்று அப்படிங்கிறனால இந்த பரிகாரத்தை வந்து அவசியம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் இந்த அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானத்திற்கு நிதி உதவி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களுடைய வங்கி கணக்கு எண்ணை வந்து நாங்கள் பதிவிட்டிருக்கோம். அன்னதானத்திற்கு நிதி உதவி கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணுக்கு நீங்கள் நிதி உதவி கொடுக்கலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது, நீங்கள் விரும்பினா மட்டும் நிதி உதவி கொடுக்கலாம். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். நீங்கள் திருமணம் சார்ந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், வீடு வாங்குறதுக்கு ஒரு ஜாதகம் பார்க்கணும், அல்லது புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பொது பலன் அப்படிங்கிறது நூறு சதவீதம் செட் ஆனாலுமே உங்களுடைய சுய ஜாதகம்தான் உங்களுடைய வேலை திருமணம் சார்ந்து பேசுங்கனால கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை அவசியம் உங்களுக்கு தேவையான போது கண்டிப்பாக பார்த்துக்குங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் இந்த ஜூலை மாதத்துக்கு நாங்கள் நம்புகிறோம். பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய கடகராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.